குரு வருகிற ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வக்கரகதியில் மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அங்கு அவர் பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை தொண்ணூற்றி ஆறு நாட்கள் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். பின் நேர்கதியில் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை எண்பத்தி ரெண்டு நாட்கள் நேர்கதியில் சஞ்சாரம் செய்கிறார். மொத்தம் நூற்றி எழுபத்தி எட்டு நாட்கள் மிதுனம் ராசியில் சஞ்சாரம் செய்யும் பலன்களை இப்பொழுது பார்ப்போம். குரு மிதுனத்தில் சஞ்சரிக்கும் இந்த நூற்றி எழுபத்தி எட்டு நாட்கள் இவை குரு பார்த்தால் கோடி நன்மை உண்டு என்ற அடிப்படையில் பலன்களை பார்ப்போம். மீனம் ராசிக்கு நான்காம் இடத்தில் குரு அமர்ந்து சுகபோக வசதி வாய்ப்புகளை கொடுத்து சுகத்தையும் தந்திடுவார். எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் அசுபங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் வேலை, தொழில், வியாபாரம் ரீதியில் சம்பாத்திய மேன்மை ஏற்பட்டு பொருளாதார ஏற்றம் இருக்கும். காரிய வெற்றிகள் சிறப்பாக இருக்கும். பனிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் வெளியிட வகையில் அனுகூலம் இருக்கும். சுப காரியங்கள் நிறைவேறி சுப செலவுகள் கூடிடும் நாட்களாகவும் இந்த நாட்கள் அமைந்திடும். எனவே உங்களுக்கு ஜென்மச்சனியின் பாதிப்புகள் பெரிதாக இருந்தாலும் அந்த ஜென்மச்சனியின் பாதிப்புகளிலிருந்து நிவர்த்தியாகி சுப பலன்கள் ஏற்பட உங்களுக்கு குருவின் பார்வை நன்மையான பலன்கள் கொடுத்திடும். வாழ்த்துக்கள்.